Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதனுடைய உறுப்புரிமை சம்பந்தமாக, பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். சிவில் சமூகத்தைச் சேர்ந்த, சிங்கள சிவில் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து இந்த வழக்கினை போட்டிருந்தார். அந்த வகையில் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயம் ஒன்று வெளிவந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாண்ட உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட
மனு உண்ட ஆட்சேபனைகள் சம்பந்தமாக, அந்த மனு உண்ட ஆட்சேபனைகள் சம்பந்தமான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்கிறதுக்கான கால அவகாசம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த மனு மேன்முறையீடு நீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. மேன்முறையீடு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்ன கொரையா மற்றும் மகேன குபல்லாபா ஆகியோர் அடங்கிய குழுவில் வந்து இந்த விஷயம் வந்து விசாரிக்கப்பட்டிருந்தது. பிரதிவாதியான ராமநாதன் archchuna சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்தின இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கேட்டிருந்தார். இதன்படி நான்கு வாரங்களுக்கு ஆட்சேபனையை தாக்கல் செய்ய நீதியரசர்கள் அமர்வு வந்து கால அவகாசம் வழங்கியிருக்கிறது. அதுடன் இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் ரெண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரருக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல இந்த வழக்கு விசாரணைகள் இதுவரை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கின்றது. ஆகவே இப்போ ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து இந்த விடயம்தான். archchuna ராமநாதன் அவர்களுடைய பதவி பறிபோகுமா இல்லையா என்கிறதான் இப்போ ஒரு எதிர்பார்க்கப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஏனென்றால் அண்மை காலமாகவே இது தொடர்பாக பெரிதும் பேசப்பட்டிருந்தது. என்றால் இந்த archchuna ராமநாதன் அவர்கள் சபையில் பேசுகிற பொழுது இப்போ கொஞ்சம் ஆளும் கட்சிக்கு ஆளுங்கட்சி சம்பந்தமான விமர்சனங்களையும் அதிகமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இவர்களுடைய பதவி க நீடிக்காது என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை அரசியல் வட்டாரங்களில் பயிர்றதை, பொதுவெளியில் பயிராட்டியும் கூட அரசியல் வட்டாரங்களில் உள்ளக ரீதியாக பயிர்றதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே அந்த வகையில் archchuna ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட சொல்லியிருப்பார், என்னுடைய பதவி பறிமுகமாக இருந்தால் அதை வந்து கௌசல்யா ரா கௌசல்யாவுக்கு வந்து நாங்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்து விட்டு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, அது தொடர்பான வேலைகளையும் இப்போ ஆரம்பிச்சிட்டேன் என்ற விடய பொருளில் பேசியிருந்தார். ஆகவே இது சம்பந்தமான விடயத்தை நாங்கள் இனி வருங்காலங்களில் தான் பார்க்கணும். இனி வருகின்ற அமர்வுகளில் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற விஷயத்தை. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏழே சொல்லியிருந்தார், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு காரணம் இந்த இந்த விடயம் நடக்காவிட்டாலும் கூட மாகாண சபை தேர்தலில் நிற்கிறதென்றால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அந்த வகையில் இவர் இந்த மாகாண சபை தேர்தலுக்காக இந்த பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்வார் என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். பார்க்கலாம் என்ன நிலைமை என்கின்ற அரசியல் வட்டாரங்களில் இந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமான விடயங்கள் கூட இப்போ கொஞ்சம் இழுபறி நிலையில தான் இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமான விடயங்களை பார்க்கின்ற பொழுது இந்த மாகாண சபை தேர்தல் வருமா என்கின்ற கேள்வி மலர்ந்திருக்கிறது. அந்த அப்படி வருகின்ற பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில் இவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். இதுதான் சட்ட ரீதியாகவும் இந்த விடயத்தை தான் செய்ய வேண்டும். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான விடயங்களில் என்ன முடிவுகளை ராமநாதன் archchuna எடுக்கப் போகின்றார் அல்லது நீதிமன்றம் எடுக்கப் போகின்றது என்பதனை.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த
kajenthirakumar Ponnambalam அவர்கள் தமிழரசு கட்சிக்கான ஒரு அழைப்பொன்றினை விடுத்திருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியிடமிருந்து நேற்றைய தினம் ஒரு வேண்டுகோள் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் kajenthirakumar பொன்னம்பலம் அவர்கள் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கின்றார். என்ன விடயம் அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக அந்த விஷயத்தை சொல்கிறேன். அவர் என்ன விஷயம் சொன்னார், இப்போது அவசரமாக ஜெனீவா அமர்வுகள் இடம்பெறும் நிலையில் பொறுப்புக்கூறல் தொடர்பான பொது தீர்மானம் ஒன்று வர இருக்கின்ற நிலையில் அது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே அவர்களையும் அழைப்பதற்கான முயற்சி ஒன்றினையும் மேற்கொண்டோம். ஆனால் அவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே இது தொடர்பாக ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருந்தது. அதில் சங்கு சின்ன கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று பலர் அதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந் அந்த அந்த விடயத்தை தான் அவர் இப்போ சொல்லியிருக்கார். அதை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை. அந்த முயற்சியின் இறுதி வடிவமாக மனு ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பினரிடமிருந்தும் கையொப்பங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சியின் கையொப்பம் மாத்திரமே இப்போது அதில் சேர்க்கப்பட வேண்டும். ஆகவே அவர்கள் இது குறித்து பரிசீலித்து அவர்கள் அவசரமான ஒரு முடிவை சொல்ல வேண்டும். தமிழரசு கட்சியினர் தங்களுடைய செயற்குழு கூட்டமோ அல்லது மத்திய குழு கூட்டமோ நாளை காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற இருப்பதாகவும் அதிலே இந்த கடிதம் ஆராயப்பட்டு அந்த கூட்டம் முடியும் இடத்தில் இதில் தொடர்ந்து அக்கறை இருப்பதாக இருந்தால் எங்களையும் சிவில் சமூக அமைப்பினரையும் வந்து சந்தித்து இது சம்பந்தமாக ஒரு முடிவுக்கு வருவதாக சொல்லப்பட்டிருந்தது. எங்களது தரப்பிலிருந்தும் சிவில் சமூக தரப்பிலிருந்தும் தமிழரசு கட்சிக்கு சொல்லியதாவது, நாங்கள் ஏற்கனவே எழுதி அவர்களுக்கு சமர்ப்பித்து இருக்கின்ற இறுதி வடிவத்திலே பொருளை மாற்றுவது கடினம். ஏனென்றால் கொள்கை அளவில் ஏகமனதாக தீர்மானம் எடுத்த அனைவரும் அதில் கையொப்பமிட்டு இருக்கின்றார்கள். ஆனால் சொற்பதங்கள், பாவித்த மொழி ஆகியவற்றில் திருத்தங்கள் செய்வதாக இருந்தால் நாங்கள் அதனை பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மேலதிகமாக நாங்கள் அதில் எழுதியிருக்கின்ற விடயத்துக்கு இன்னும் பலம் சேர்க்க வேண்டுமாக இருந்தால் அதில் திருத்தங்கள் செய்வதாக இருந்தால் நாங்கள் அதற்கும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதில் இருக்கின்ற விடயத்தை அகற்றுவது கடினம் என்று கூறியிருக்கின்றோம். நாளை கூட்டத்திற்கு பின்னர் அவர்களுடைய முடிவை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எது எவ்வாறாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தாண்டி அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிடுவதை தாமதிக்க முடியாது என அவர் இந்த விஷயத்தில் தெரிவிச்சிருக்கின்றார். தொடர்ந்துமே கிட்டத்தட்ட ஒரு இணக்கப்பாடு அல்லது ஜெனீவா தீர்மானத்துக்கான ஒரு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் என்ற ஒரு இணக்கப்பாட்டுக்கான ஒரு அழைப்பை தான் அவர் தெரிவித்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழரசு கட்சி இதற்கு எந்த முடிவினை சொல்லப் போகின்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த chemmani மனித புதைகுழி சம்பந்தமான விடயம். chemmani மனித புதைகுழி என்று பார்க்கின்ற பொழுது அதில் நாளுக்கு நாள் தொடர்ந்தும் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்றது. இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்த ரெண்டு விஷயங்களும் மாறி மாறி நடந்த வண்ணமே இருக்கின்றன. அதில் இன்றைய தின தரவுகளை பார்த்தோமாக இருந்தால் இன்றைக்கு முற்றாக ஏழு எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. கடந்த பன்னெண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு வந்து நாலு எண்பு கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் chemmani பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் தொடர்ந்துமே முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தஞ்சு நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இருபத்தி ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த இரண்டாம் கட்டத்தில் இரண்டாம் பகுதி கடந்த பன்னெண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை வரையில் வந்து நாற்பத்தி ஏழு எலும்பு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்கள் வெளியில் வந்திருக்கு. உண்மையிலேயே இது சம்பந்தமான விஷயங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாழ்ப்பாணம் chemmani மனித புதைகுழியை பார்வையிடுவதற்காக மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து வர இருக்கின்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து எதிர்வரும் ஆகஸ்ட் நாலாம் தேதி வந்து யாழ்ப்பாணம் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்காக வர இருக்கின்றது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உண்ட மூன்று ஆணையாளர்கள் மற்றும் ரெண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்துக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். மேலும் இந்த chemmani மனித புதைகுழி நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ள தரப்பினருடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடன் மனித உரிமைகள் அபிவிருத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட இருக்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. போக டேக்கர் அவர்கள் வந்திருந்தார். இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிடப் போவதாக சொல்லியிருந்தார். இருந்தும் அந்த அரசியல் ரீதியான வட்டாரங்களில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. இது தொடர்பாக பல சர்ச்சைகளும் எழுந்திருந்தன. அவர் உள்ளக பொறிமுறையை ஆதரிப்பதற்கான செயற்பாடுகளில் தமிழ் அரசியல்வாதிகள் சில பேர் செய்திருந்தார்கள். இந்த உள்ளக விசாரணை சம்பந்தமான விடயங்கள் என்ற விமர்சனம் வந்திருந்தது. அது மட்டுமல்ல, போக்க டேக்கர் அவர்கள் சர்வதேச விசாரணையை முன்வைப்பாரா என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிற நிலையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பார்வையிட இருக்கின்றது. அவர்கள் இது தொடர்பான அறிக்கைகளை எவ்வாறு முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த chemmani மனித புதைகுழி சம்பந்தமான இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த chemmani மனித புதைகுழியில் நிறைய சான்று பொருட்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சான்று பொருட்கள் சம்பந்தமான பல விடயங்கள் வந்து வெளித்தெரிய வரும் என்றும் பேசப்பட்டிருந்தது. அதற்கான சில கதைகளையும் ஒவ்வொரு பேர் கூறியிருந்தார்கள். இந்த வியாபாரியினுடைய மகனாக இருக்கலாம், அந்த காலத்தில் கணவன் மனைவி போகின்ற பொழுது இப்படியான சம்பவங்கள் நடந்தன என்று அந்த சான்று பொருட்களை வைத்து ஒவ்வொரு பேரும் தங்களுடைய அந்த பழைய கதைகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதில் கூட ஒரு சிலரும் இப்படி இருக்கலாம், இப்படி நடந்திருக்கலாம், ஆகவே இந்த குறிப்பிட்ட பொருள் அவர்களுடையதாக இருக்கலாம் என்று தங்களுடைய கருத்தியலை பரிமாற்றியிருந்தார்கள். அந்த வகையில் இது தொடர்பான ஒரு விடயப்பரப்பு சம்பந்தமான ஒரு தெளிவுபடுத்தலை மேற்கொள்றதுக்காக chemmani மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகளை அடையாளம் காணும் வகையில், அடையாளம் காண உதவும் வகையில் அவற்றை வெளியிலேயே காட்சிப்படுத்துறதுக்கு, வெளியாகவே காட்சிப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த குற்றப்புலனாய்வு பிரிவின்ற மனித கொலை விசாரணை பிரிவின்ற நிலைய பொறுப்பதிகாரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் சான்று பொருட்களை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இதுடன் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி தொடக்கம் ஐந்து மணி வரையில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மக்களோட பார்வைக்காக இந்த சான்று பொருட்கள் வைக்கப்பட இருக்கின்றது. கிட்டத்தட்ட இதில் நிறைய பொருட்கள் எடுத்திருந்தவர்கள் இந்த புத்தகப்பை, சிறுவர்களின் காணொலிகள், குழந்தையின் பால் போச்சி, வளையல்கள், ஐம்பத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சான்று பொருட்கள் வந்து மீட்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி அவற்றை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் நீதிமன்றக்கோ குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கோ தெரிவிப்பதனூடாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சான்று பொருட்களை பார்வையிட வருவோருக்கான இந்த கட்டுப்பாட்டு முறைகளும்
விதிக்கப்படும். இது தொடர்பில் சனிக்கிழமை அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். தொடர்ந்துமே அவர்கள் தங்களுடைய பொருட்களை அடையாளம் காணுவதன் ஊடாக தங்களுடைய காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் கூட இந்த பாதிப்புக்குள்ளான நபர்கள் வழங்குகின்ற செய்திகள் ஊடாக இந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்ட சிலரது பெயர்களோ அல்லது குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களாக இருக்கலாம் என்று தெரிய வருகின்ற பட்சத்தில் அவர்கள் மேலேயும் விசாரணை நட எடுக்கப்படவோ விசாரணைகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டால் நடவடிக்கை எடுக்கவோ இது கொஞ்சம் உதவியாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதாகவும் அது தொடர்பான சட்ட மூலங்கள் வெளியாக இருப்பதாகவும் பல செய்திகள் வெளிவந்திருந்தன. அது தொடர்பாக பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநமகே ஒரு சில விஷயங்களை தெரிவிச்சிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதாக இந்த சட்ட மூலத்தில் எவ்விடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாலாம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்து சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவை மனைவிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவுகளை புதிய சட்டமன்றத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்தில் குறித்த கொடுப்பனவுகள் ஒருங்கிணைந்த நிதி கட்டமைப்புக்கு பெரும் சுமையாக இருக்கும் என்பதால் அதை நிர்வகிப்பதற்காகவே இவ்வாறான நிர்மாணங்கள் எடுக்கப்படுகின்றன எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் விதவை மனைவிகளுக்கு இருக்கும் வீடுகள் மற்றும் வாகனங்கள் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் விளக்கியிருக்கிறார். அத்தோடு பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள் இதர கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் பணிப்புக்கமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த உரிமைகள் சிலதுகள் குறைக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. அந்த விடயத்தின் அடிப்படையில் தான் இவை மேற்கொள்ளப்பட்டிருக்கும் என்கின்ற விஷயமும் இப்போ ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது.